ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான பூண்டு கருவேப்பிலை குழம்பு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுது. நம்ம வந்துட்டு இந்த குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ சாதம் இருந்தாலும் பத்தாது. நீங்கள் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு நான் 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கருவேப்பிலையை நல்லா நம்ம வந்துட்டு அந்த தண்ணியெலாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். அந்த ஈரமே இருக்கக்கூடாது. ஈரமே இல்லாத அளவுக்கு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயை நம்ம வந்து வச்சுருக்கோம். நான் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதில் வந்துட்டு எண்ணெய் நிறைய சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. அதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு பொரிஞ்சோடனே 1 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதெல்லாம் பொரிஞ்ச உடனே 1 கப் அளவு பூண்டு நான் எடுத்திருக்கேன். பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு 1 கப் அளவுக்கு அதில் ஆட் பண்ணிக்கிங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி இதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம் செய்யும் போது தான் நல்லாயிருக்கும். நான் 1 கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் நம்ம வந்துட்டு இதில் ஆட் பண்ணிடுறோம். இப்போ இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நல்லா ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம இந்த கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி வச்சோம் பார்த்திங்களா, அதை வந்துட்டு இந்த அளவுக்கு பொடியாக நம்ம வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு தான் அரைக்கணும். ரொம்ப இப்போ பொடியாகவும் நைஸாகவும் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு இந்த கருவேப்பிலையும் இதில் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். நீங்கள் ஸ்டவ்வை வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். ஏன்னா ஹையில் வச்சாக்கா கருவேப்பிலை வந்துட்டு கருவி போயிடுச்சுன்னா கொஞ்சம் கசப்பு எடுத்துக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் வந்துட்டு 5 தக்காளி எடுத்திருக்கேன். 5 தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த 5 தக்காளியும் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாமே நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இங்கே பாருங்கள், எண்ணெய் இந்த அளவுக்கு இருந்தால் தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்துட்டு இப்போ நான் ஒரு 3 டீஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளும், இதுக்கு கொஞ்சம் கலருக்காக காரம் இல்லாமல் இருக்கும் காஷ்மீர் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது வந்துட்டு காரம் அந்தளவுக்கு இருக்காது, அதனால் கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். அதனால் காஷ்மீர் சில்லி பவுட்ரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலாலாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தண்ணி ஆட் பண்ணி இது போல் கலந்து விட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு இது போல் கலந்து விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. ஆனால் இந்த குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ தண்ணியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணி நல்லா இதை கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக குழம்பு கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம தக்காளி 5 தக்காளி இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதுனால புளி வந்துட்டு நம்ம கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அந்த புளி தண்ணியை நம்ம கரைச்சி இதில் ஊற்றிடலாம். ஏன்னா புளியே அதிகமாக ஊற்றினா டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்துட்டு புளி கம்மியாக ஊற்றிக்கணும். இப்போ வந்துட்டு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து வருது பாருங்கள். இதை நீங்கள் ஒரு டைம் வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் உங்கள் வீட்டில் உள்ளவங்க இதை சாப்பிட்ணுன்னு தோணும். ரொம்ப உடம்புக்கும் நல்லா நல்ல ஒரு ஃபுட்டு இது. பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லா சூப்பராக எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த புளிப்பு காரம் இதெல்லாமே தக்காளியோட புளிப்பு இதெல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம குழம்பு வைக்காமல் இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செய்யலாம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால அந்த ஹீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு நல்லா திக்னஸாக ஆகும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் மேலே இது கருவேப்பிலை குழம்புங்கிறதுனால நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை மேலே தூவிடலாம். தூவி விட்டுடுறோம். நல்லா சூப்பரான பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு டைமு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.